Hello friends, welcome to Vijayam kitchen. இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது கோஸ் கூட்டு. இந்த கோஸ் கூட்டு கடலப்பருப்புலையும் செய்யலாம், பச்சை பருப்புலையும் செய்யலாம். இதை வந்து புடலங்காய் கூட்டு, கத்திரிக்காய் கூட்டு, எல்லா காயும் போட்டு செய்யலாம். இதுக்கு வேண்டிய பொருட்கள் வந்து கோஸ் 1/4 கிலோ, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா வெட்டி வச்சுக்கோங்க. அடுப்பில் எண்ணெயை பாத்திரத்தை வச்சுட்டு எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் சின்ன ஜீரகம், காஞ்ச மிளகா, கறிவேப்பிலை போட்டு தாளிச்சிடுங்க. தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் பச்சை மிளகாயை கொட்டுங்க. வெங்காயம் பச்சை மிளகா தக்காளியை கொட்டிட்டு இது சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும், பரோட்டாவுக்கும் நல்லாயிருக்கும், எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். வெஜ்ஜு டிஷ் விரத நாளில் செஞ்சு சாப்பிட ஈஸியாக இருக்கும். நல்லா கத்திரிக்காய் இது நல்லா உங்களுக்கு அந்த வெங்காயம் தக்காளி வதங்கின அப்புறம் கோஸை கொட்டுங்க. கோஸை கொட்டிட்டு அதில் கொஞ்சம் உப்பு மஞ்சத்தூள் போட்டு கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு மூடி போட்டு இது நல்லா வேகட்டும். வெந்த அப்புறம் கடலப்பருப்பை வந்து தனியாக வேக வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், பெருங்காயம், பூண்டு போட்டு வேக வச்சு இதில் கொட்டிடுங்க. கொட்டிட்டு மூடி போட்டு நல்லா வேக வச்சுருங்க. வேக வச்சிட்டிங்கனாக்கா அவ்வளோதான், ஈஸியான டிஷ் இது. இது நல்லா தண்ணி சுண்டுற வரைக்கும் அப்படியே வச்சுருங்க. வச்சுருந்துட்டு அதில் கொஞ்சோண்டு எலுமிச்சம்பழம் வேணும்னாக்கா நீங்கள் வந்து சாம்பார் பொடி போட்டுக்கலாம். இறக்கக்குள்ளே கொஞ்சம் தேங்காய் பூ போட்டுட்டு கொத்தமல்லி போட்டு இறக்கிட வேண்டியது தான். ரொம்ப ஈஸியான டிஷ்ஷு. ட்ரை பண்ணி பாருங்கள். ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.